Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து கோமதி கிட்ட வீட்டில் இருக்க யாருக்கிட்டையுமே கேட்காம இப்படி ஒரு அதிரடியான முடிவு வந்து எடுத்திருக்காங்க. உடனே கோமதி வந்து என்னங்க, அவ வந்து ரொம்ப சின்ன பொண்ணுங்க, அவளுக்கு என்ன ஏது எந்த ஒரு விஷயமும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து எனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் என்ன பண்ணலாம் எல்லாமே நான் வந்து பார்த்துக்கிறேன், நீ எல்லாம் எதுவும் பேசாம இரு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க எனக்கு புரியுது, இருந்தாலும்ன்றாங்க. என்ன இருந்தாலும் இல்லைனாலும் அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்காத, என்னுடைய மச்சான் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அவன் கண்டிப்பா என்னுடைய பொண்ணை நல்லபடியா பார்த்துப்பான், நீங்க எதுக்காக தேவையில்லாம இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உடனே எனக்கு விருப்பம் தான் சொல்லிட்டு இப்போ நம்ம கதிரும் சொல்றாங்க. வீட்டில் இருக்க எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அரசி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு அரசி, உனக்கு நல்லபடியா ஒரு வாழ்க்கை வந்து உன்னுடைய மாமா வந்து உனக்கு செஞ்சு கொடுப்பான், நீ கவலைப்படாம இரு நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அரசியும் ஒத்துக்கிறாங்க. இப்போ குமாரு பயங்கர டென்ஷன்ல ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. குமாரு இந்த கல்யாணத்தை எப்படி தடுத்து நிறுத்த போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.